வாங்க, நாம இன்னைக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மகா சித்தர் போகர் இந்த கலியுக மக்களுக்காகவே ஒரு தெய்வீக செய்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுவும் June twenty five twenty twenty ஃபைவ்ல அருளப்பட்ட ஒரு முக்கியமான வழிகாட்டுதல் இது.
தமிழ்நாட்டுல ஒரு கோயில் இருக்கு, அங்க ஒரு சிலை இருக்கு. அந்த சிலைக்கு வைக்கிற பிரசாதத்தை பறவைகள் கூட தொட பயப்படுதுன்னா நம்புவீங்களா? யோசிச்சு பாருங்க, ஏன் அப்படி? அப்படி என்ன ஒரு அபரிமிதமான சக்தி அந்த சிலைக்குள்ள ஒளிஞ்சிருக்கு? அதோட ரகசியம் என்ன? இந்த கேள்விதான் நாம பார்க்க போற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு திறவுகோல். மகா சித்தர் போகரோட அருள்வாக்கு தான் நமக்கு வழிகாட்ட போகுது. சரி, அந்த மர்மத்தை அவிழ்க்கணும்னா நாம முதல்ல அந்த அதிசயமான சிலைய பத்தியும் அதை உருவாக்குன அந்த மகா சித்தரை பத்தியும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது சாதாரண கல்லுல செஞ்ச சிலை கிடையாது. மகாசித்தர் போகர் ஒன்பது விதமான பயங்கர சக்தி வாய்ந்த விஷங்களை, ஆமா விஷங்களை ஒன்னா கலந்து அதை ஒரு தெய்வீக அமுதமா மாத்தி இந்த பைரவர் சிலையை வடிச்சிருக்காரு. அதனாலதான் இதுக்கு பேரு நவபாஷான பைரவர்.
இந்த சிலையோட மர்மம் இதோட முடியல, இன்னும் ஆழமா போகுது. இங்க அபிஷேகம் பண்ற தீர்த்தத்தையோ வைக்கிற பிரசாதத்தையோ யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட சக்திய சாதாரண மனுஷ உடம்பால தாங்கிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தீபாராதனை காட்டும் போது மட்டும் இந்த பைரவர் முகத்துக்குள்ளேயே முருகனோட இன்னொரு முகம் தெரியுமா? இது எவ்வளோ பழமையானதுன்னா, நாம எல்லாரும் போற பழனிமலை சிலைக்கு முன்னாடியே போகரால உருவாக்கப்பட்டதை சொல்றாங்க.
ஆனா இந்த சிலை வெறும் ஒரு ஆரம்பம்தான். நாம வாழ்ற இந்த கலியுகத்தோட கஷ்டங்கள்ல இருந்து மக்கள் மீண்டு வர்றதுக்காக போகர் ஒரு மிக முக்கியமான செய்திய இந்த சிலை மூலமா நமக்கு சொல்லியிருக்கார். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். நாம வாழ்ற அந்த கலியுகத்துல ஏன் இவ்ளோ கஷ்டங்கள், ஏன் இவ்ளோ போராட்டங்கள்? போகர் இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை தர்றாரு. தலைமுறை தலைமுறையா நாம சுமந்துட்டு வர்ற கர்ம வினைகள் தான் அதுக்கு காரணம்னு சொல்றாரு. நல்லது பண்ணலான்னு போனா கூட ஏதோ ஒண்ணு நம்மள பின்னுக்கு இழுக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு உணர்வு, ஒரு குழப்பம், இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு இதுக்கான தீர்வை சொல்லத்தான் அவர் வந்திருக்காரு.
மக்களோட இந்த கஷ்டத்தையெல்லாம் பார்த்துட்டு போகரால சும்மா இருக்க முடியல. அவர் முருகன் கிட்ட ரொம்ப உருக்கமா வேண்டிக்கிறாரு. அவர் சொன்ன வார்த்தைகளே கேளுங்க. பஞ்சை போல பறந்து போகிற அந்த கர்ம வினைகளை நீக்கிடு முருகா, என் மக்களை காப்பாத்து. இந்த வேண்டுதல்ல எவ்வளவு ஒரு அக்கறையும் ஒரு அவசரமும் இருக்கு பாருங்க. சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? போகர் சொல்றார், தீர்வு ஒரே ஒரு கோயில்ல இல்லைன்னு. அது ஒரு ரகசியம். மூன்று கோயில்களை இணைக்கிற ஒரு புனித யாத்திரையில அந்த தீர்வு இருக்கு. அதுவும் சாக்ஷாத் முருகப்பெருமானே வகுத்து கொடுத்த ஒரு தெய்வீக சுற்று அது.
இது ஏதோ மனுஷங்க அவங்க இஷ்டத்துக்கு உருவாக்குன யாத்திரை கிடையாது. சாட்சாத் முருகப்பெருமானே இந்த கலியுகத்துல மக்கள் தங்களோட கர்ம வினைகள்ல வெளியே வர்றதுக்காக அருளின ஒரு புனிதமான பாதை இது, ஒரு தெய்வீக திறவுகோல்.
இந்த புனிதமான சுற்றுக்குன்னு ஒரு வரிசை முறை இருக்கு. அத மாத்தவே கூடாது. முதல்ல பிள்ளையார்பட்டிக்கு போய் கற்பக விநாயகரை வணங்கி நம்ம பயணத்துல வர்ற எல்லா தடைகளையும் நீக்கணும். ரெண்டாவதா பட்டமங்கலம் போய் அங்க இருக்கிற குரு பகவான் தட்சிணாமூர்த்தியையும் அன்னை பராசக்தியையும் வணங்கி ஞானத்தையும் அருளையும் வாங்கிக்கணும். கடைசிதா கண்டிரமாணிக்கம் வந்து இந்த நவபாஷான பைரவரை தரிசனம் செய்யும் போதுதான் முருகனோட முழுமையான அருள் நமக்கு கிடைக்குது. இந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. என்னன்னா, இந்த மூன்று கோவில்களுக்கும் ஒரே நாள்ல போய் தரிசனம் செஞ்சு முடிக்கணும். காலையில ஆரம்பிச்சு சாயங்காலத்துக்குள்ள முடிக்கணும். அப்போதான் அந்த தெய்வீக சக்தி வட்டம் போல முழுமையா செயல்பட்டு அந்த சுழற்சி பூர்த்தியாகும்னு சொல்லப்படுது. சரி, இந்த யாத்திரைய எவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த வரிசைப்படி ஒரே நாள்ல செஞ்சா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அதுவும் சும்மா சாதாரண பலன்கள் இல்ல, மகத்தான பலன்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இத இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. இந்த யாத்திரைக்கு முன்னாடி ஒருத்தர் கர்ம வினைகளால கஷ்டப்பட்டு, எதிர்மறை சக்திகளால சுழப்பட்டு, எடுத்த காரியத்துல எல்லாம் தடைய சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த யாத்திரைய முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறுதுன்னு பாருங்க. அந்த கர்மா கரையுது, தீய சக்திகள் எல்லாம் விலகி ஓடுது, செய்யற எல்லா காரியத்திலையும் வெற்றி நிச்சயம். இது ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா போகரே அதுக்கு பதில் சொல்றார். ரொம்ப உறுதியா சொல்றார். இந்த முப்பெரும் திருத்தலங்களையும் தரிசனம் பண்றவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு குறையும் இருக்காதுன்னு இது சித்தர் கொடுத்த வாக்குறுதி. கிடைக்கிற வரங்கள் ஒன்னா ரெண்டா இல்ல, இது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற எல்லா போராட்டங்கள்லயும் வெற்றி நிச்சயம். ஏவல், பில்லி, சூனிய மாதிரியான எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்களை நெருங்காது. மனசுல ஒரு புதுவிதமான ஆன்மீக தைரியம் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாத்தையும் விட முக்கியமா, கைலாயத்துல போய் முருகனையே நேர்ல தரிசனம் செஞ்சா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கும்னு போகர் சொல்றார். இந்த யாத்திரைய எப்ப வேணாலும் செய்யலாம். ஆனா இதோட பலனை நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அதிகமாக்கணுமா? அதுக்கும் போகர் ஒரு ஸ்பெஷல் நாளை சொல்றாரு. கார்த்திகை மாசத்துல வர சஷ்டி திதியில இந்த யாத்திரைய செஞ்சா அதோட பலன் உச்சத்தை தொடும். ஏன்னா சஷ்டி முருகனுக்கு ரொம்பவே விசேஷமான நாள் இல்லையா? இப்ப பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக ரகசியம் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த ரகசியம் ஏன் இப்போ நமக்கு சொல்லப்பட்டிருக்கு? இத தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட பொறுப்பு என்ன? இது எல்லாம் நாம யோசிச்சு பார்க்க வேண்டிய நேரத்துல இருக்கோம். இந்த ரகசியத்தை நான் ஏதோ என் இஷ்டத்துக்கு சொல்லலன்னு போக்கரே ரொம்ப தெளிவா சொல்றார். சாக்ஷாத் முருகப்பெருமானோட நேரடி உத்தரவோட, அவரோட அனுமதியோட தான் இந்த கலியுக மக்களுக்காக இந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இங்கதான் போகர் ஒரு முக்கியமான ஒரு விதமான எச்சரிக்கையும் நம்ம கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இதை அறிந்தும் நீங்கள் செயல்படவில்லை என்றால் அது உங்களுக்கு பாவமாகிவிடும். யோசிச்சு பாருங்க, ஒரு நோய்க்கு மருந்து தெரிஞ்சும் அதை சாப்பிடாம இருந்தா எப்படி? அது மாதிரி ஒரு தீர்வு தெரிஞ்சும் அதை செய்யாம இருக்கிறது நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு பெரிய தவறுன்னு அவர் சொல்றார்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா என்ன, நம்ம வாழ்க்கையில கண்ணுக்கு தெரியாம நம்மள தாக்குற எதிர்மறை சக்திகளையும் நம்மள கட்டி போட்டிருக்கிற கர்ம வினைகளையும் ஜெயிக்கிறதுக்கு இந்த மூன்று கோயில் யாத்திரைங்கிறது ஒரு பிராக்டிக்கலான சக்தி வாய்ந்த ஆயுதமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
மகாசித்தர் போகர் நமக்கு ஒரு புனிதமான வரைபடத்தையே போட்டு கொடுத்துட்டார். இனி அந்த பாதையில நடக்கிறதும் நடக்காததும் நம்ம கையில தான் இருக்கு. இப்போ கேள்வி இதுதான், இந்த புனித வரைபடத்தை நீங்க பின்பற்ற போறீங்களா?